அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு சாது மிரண்டால் காடு தாங்காது என்று சொல்லக்கூடிய வகையில் அக்டோபர் பதினைந்தாம் தேதி முதல் குரு வக்ரம் பெறுகிறார். இதனால் எந்த ராசிக்காரர்களுக்கு அதிக நன்மை அதிர்ஷ்டம் உண்டாகும், யாருக்கு பாதிப்பு, மகர ராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட மாறுதல் உண்டு என்று ஆராய்ந்து பார்க்கும்போது, பொதுவாக இயற்கையாகவே சுபகிரகமாக இருப்பவர் குரு பகவான். அவர் பாவகிரக சேர்க்கையாலும் கூட தன்னுடைய சுபத்துவ தன்மையை நீங்காமல் எப்போதும் முழு சுபகிரகமாக இருக்கிறார். எனவேதான் சாதுவான கிரகமாக பார்க்கப்படுகிறார். மனித வாழ்வில் மிகப்பெரிய அளவிலான செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் நேர் வழியில் வாரி வழங்கக்கூடிய அற்புதமான கிரகம் என்றால் அவர் குரு பகவான் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் வக்ரம் பெறுவதால் தான் சாதமிரண்டால் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாறுதல்களை மகர ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான சூழல் உருவாகிறது. பொதுவாக குரு பகவான் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அதீத நன்மையை அள்ளி கொடுப்பார். மற்ற இடங்களிலும் குரு பகவானால் நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் மற்ற இடங்கள்ல பாவ கிரகங்கள் வலுவாக இருக்கும்போது பல சிரமங்களை தடைபடுவதற்கான வாய்ப்பு இல்லாமல் அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்தில் சஞ்சரித்தாலும் சிரமம் ஏற்படாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் மற்ற கிரகநிலைகள் வலுவரும் போது குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் நிச்சயமாக தடைபடும். ஏனென்றால் சாதகமற்ற சஞ்சார அமைப்பாக இருந்தால் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் தடைபடுவதற்கான சூழல் உண்டே தவிர குருவிடமிருந்து எந்த விதமான கெடுபலன்களும் வராது. ஏனென்றால் தோஷமற்ற வரமும் முழு சுபகிரகமாக இருப்பதுதான் இதற்கு மிக முக்கிய காரணம். அது மட்டுமல்லாது குருவை எந்த ஒரு கிரகமுமே பகை கிரகமாக பார்ப்பதில்லை. எனவேதான் நவ கிரகங்களின் அரசனாகவும் வானியல் தலைவனாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்ட குரு பகவானுடைய ஒவ்வொரு நகர்வும் உன்னிப்பாகவும் கவனமாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக உள்ளது. தற்போது மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பஞ்சமஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கிறார். ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் அபரிவிதமான நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் குரு வலம் வருகிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அவர் வக்ரம் பெற்றாலும் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. ஏனென்றால் சுகஸ்தானத்தை நோக்கிதான் நகர்கிறார். ராசியின் அதிபதியினுடைய வக்ரம் நவம்பர் நான்காம் தேதி முதல் முடிகிறது. எனவே அதற்கு பிறகு நல்ல மாறுதல் ராசியின் அதிபதியிடம் இருந்தும் உண்டு. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் பதினைந்திலிருந்து பிப்ரவரி வரை வக்ரகதியில் தான் சஞ்சரிக்கிறார். இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் சற்று பொறுமை தேவை. இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்பு நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் அவர் சுகஸ்தானத்தை நோக்கி நகர்வதும் நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் உள்ளது. மூன்று மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக மகர ராசிக்காரர்களுக்கு திகழ்கிறாருங்க. தைரியாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்றாலும் பாதிப்பு இல்லாத ஒரு ராசியாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் சாதகமற்ற சூழலை சந்திக்கக்கூடிய ராசிகளாக மேசம், கடகம், கன்னி, விருச்சகம் போன்ற ராசிக்காரர்கள் சற்று சாதகமற்ற சூழலை சந்திக்க வேண்டிய சூழல் உள்ளது. ரிஷபராசி, மிதுன ராசி, சிம்ம ராசி, துலாம் ராசி போன்ற ராசிக்காரர்களுக்கு நல்ல மாறுதல் வலுவாக கிடைப்பதற்கான சூழல் உருவாகிறது. மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் நிச்சயம் பெரிய அளவில் எந்த விதமான சிரமமும் இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. குரு வக்ரகதியில் திரும்பினாலும் பல கிரகநிலைகள் மிகவும் சாதகமாக சஞ்சரிப்பதால் ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் நல்ல மாறுதல்களை வலுவாக பெறுவதற்கான யோகம் உண்டு. எனவே எந்த பணியை செய்தாலும் அதில் மேன்மையை அடைவதற்கான வழிகளும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறதுங்க. இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் புதிதாக வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான நல்ல யோகம் உண்டு. புதிய நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. உடல்நலம் சார்ந்த பணிகள் மிகவும் திருப்திகரம் அளிக்கக்கூடிய வகையில் அமையுங்க. உடல்நலத்தில் நல்ல முன்னேற்றம் வலுவாக கிடைக்கும். எந்த தொழிலை செய்தாலும் அதில் லாபம் உயர்வதற்கான யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது உங்களுடைய வாழ்வியல் ரீதியான பணிகளிலும் வளர்ச்சி வளர்ச்சி என்று பயணிப்பதற்கான சூழலை வலுவாக உருவாக்கி கொடுக்கிறார். உணவு பழக்க வழக்கங்களையும் சிறப்பாக மேற்கொள்வதால் மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான வளங்களை அள்ளி கொடுக்கிறதுங்க. சாதுவினுடைய இந்த மிரளல் என்பது மிக பெரிய மாற்றத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை ஜென்ம ராசி ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. குருவின் சுப பார்வை ஜென்ம ராசியில் அபரிவிதமாக பதிவதால் மகர ராசிக்காரர்கள் எந்த விதமான காரியத்தை கையில் எடுத்தாலும் காரிய தடைகளின்றி வெற்றிகரமாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய முதன்மையான யோக பலன்கள் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது லாபஸ்தானத்தை குரு பார்ப்பதால் எந்த பணி செய்தாலும் அதில் லாபம் விரைவாக அமைவதற்கான யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கிறாருங்க. எனவே மனதிற்கு நிறைவு பெறக்கூடிய வகையில் அத்தனை பணிகளிலும் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் செழுமையும் நிறைந்து கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. மேலும் குடும்ப ரீதியான பணிகளை பொறுத்தவரைக்கும் குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்களிடம் வாக்குவாதம் இந்த தருணத்தில் நிச்சயமாக குறையும். சுப நிகழ்வுகள் சார்ந்த பேச்சுகள் மிகப்பெரிய அளவில் வெற்றிகரமாக நீங்கள் நினைப்பதை விட சாதகமாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. உங்களுடைய குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நிறைந்து பெறக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. குடும்ப வருமானம் உயர்வதோடு திட்டமிட்ட அனைத்து காரியங்களிலும் நல்ல வெற்றி வாய்ப்பு நிறைவாக அமையும். உத்தியோக ரீதியாக சனி பகவானும் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். எனவே வெற்றிக்கே உரித்தான சகாயஸ்தானத்திற்குரிய பலன்கள் மகர ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கும். தற்காலிக பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான சூழல் உண்டு. உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பல நெருக்கடிகள் விலகி உற்சாகம் நிறைவாக பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்பு மிக வலுவாக உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியான பணிகளில் போட்டிகள், பொறாமைகள், கடுமையான நெருக்கடிகள் போன்றவை விலகி நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டத்தில் நிறைவாக அமைவதற்கான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் பெரிய அளவில் சிக்கல் இல்லாமல் நிறைவாக கிடைக்கும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் ஒன்றிய மற்றும் மாநில அரசின் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய படைப்புகளுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும். திட்டமிட்டதை விட வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் கலைத்துறை ரீதியான பணிகளில் நல்ல வளர்ச்சி நிறைவாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் சிறப்பான மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்புகளும் மன நிறைவை கழிப்பதோடு மட்டுமல்லாது மக்கள் மத்தியில் செல்வாக்கை உயர்த்தக்கூடிய தருணமாக அமைகிறது. மாணவர்களின் கல்வியில் சிறப்பான வளர்ச்சி உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டதை விட அபிவிருத்தி காணக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. புதிய விளைநிலம் வாங்குவதற்கான சந்தர்ப்பமும் சாதகமாக அமைகிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு பகவான் வக்ரம் பெறுவது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட அவர் இந்த வேளையில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். எனவே நல்ல மாறுதல்கள் பெண்மணிகளுடைய வாழ்வில் சந்திப்பதற்கான யோகமும் நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய சுபகாரியங்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான வெற்றி நிறைந்த வாய்ப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் பெண்மணிகளுக்கு வலுவாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் மிக பெரிய அளவில் விலகி சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை மகர ராசிக்காரர்களுக்கு.